இந்தியாவுடைய ஜனநாயக அடித்தளங்கள் மேல அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருந்த ஒரு நிகழ்வுல புகழ்பெற்ற பொருளாதார நிபுணரும் அரசியல் விமர்சகருமா இருக்கக்கூடிய பரகல பிரபாகர் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்துடைய இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை, அதாவது SIR ஒரு அரசியல் இனப்படுகொலை அப்படின்னு சொல்லி கடுமையாகவே விமர்சிச்சிருந்தாரு. அதாவது தார்வாட்ல நடைபெற்ற ஒரு பொது விழிப்புணர்வு அமர்வுல பேசியிருந்த அவரு, இந்த நடவடிக்கை அப்படின்றது இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை சிதைச்சு ஒரு நாட்டை ஒரு இந்து பாகிஸ்தானாக வந்து மாற்றுறதுக்கு இது அச்சுறுத்துது அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருந்தாரு. சுமார் 60 கோடிக்கு அதிகமான வாக்காளர்களை பாதிக்கக்கூடிய இந்த திருத்த இயக்கம் அப்படின்றது இந்தியாவுடைய தேர்தல் ஜனநாயகத்து மேல அடிப்படை கொள்கையாக இருக்கக்கூடிய இந்த உலகளவிய வயது வந்தோர் வாக்குரிமை மேல இருக்கக்கூடிய திட்டமிட்ட தாக்குதல் அப்படின்னுமே அவர் வந்து சாடி இருந்தாரு. இப்போ இந்த உரை அப்படின்றது நாடு முழுவதுமே வாக்காளர் நீக்கம் பத்தி இருக்கக்கூடிய அச்சத்தை வந்து மென்மேலும் அதிகரித்து வரக்கூடிய இந்த நிலையில அரசியல்லையும் சரி பொது விவாதத்தையும் சரி அதிக அளவு சூடேற்றி இருக்கு. இது பத்தின ஒரு முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்லயும் பதிவிட்டுருங்க. பரகல பிரபாகர் அவர்கள் வந்துட்டு எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த SIR திருத்தம் அப்படின்றது ஒரு புதிய வகையான இனப்படுகொலை அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு காட்டியிருக்கிறாரு. இப்போ இந்த இனப்படுகொலை அப்படின்ற விஷயமானது ரத்தம் எதுவும் சிந்தாம அமைதியான முறையில ஒரு சமூக ஒற்றுமையையே வந்து பலவீனப்படுத்துறதாக இருக்கு அப்படின்றதும் அவருடைய வாதமாக இந்த இடத்துல இருக்கு. அதே போலவே இது ஒரு அரசியல் ஒழிப்பு அப்படின்றதோடவே வாக்காளர் பட்டியல இருந்து பெயர்களை நீக்கிறது மூலமா அரசியல்ல இருந்து மற்ற ஒருத்தரை இதை அழிக்குது அப்படின்றதுமாகவே அவர் வந்து குற்றங்களை சாட்டி இருக்கிறாரு. அதாவது இது ஒரு சமுதாயத்துடைய ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை வந்து அரசியல்ல பங்கேற்கவே விடாம அவங்கள ஜனநாயக உரிமைகள் எல்லாத்தையும் நீக்கிறது மூலமா சமூகத்தில இருந்து அவங்கள மெதுவாகவே அகற்றிடுது அப்படின்ற ஒரு கருத்தையுமே இதன் மூலமாக அவர் முன் வச்சிருக்கிறாரு. அதாவது இப்ப இருக்கக்கூடிய இந்த நவீன கருவிகளாக இருக்கக்கூடிய டேட்டா அல்காரிதம்ஸ் மூலமா இந்த நீக்கங்கள் அப்படின்றது செயல்படுறதால இது ஒரு வெளிப்படையான வன்முறை வந்து தேவைப்படுறதில்லை இந்த இடத்துல அப்படின்றதும், இது ஜனநாயகத்துடைய அமைதியான ஒரு மரணத்துக்கு தான் இந்த விஷயமானது வழிவகுக்கிறதாக இருக்கு அப்படின்னு பிரபாகர் அவர்கள் வந்து எச்சரிச்சிருக்கிறாரு. இது தொடர்ச்சியாகவே அவருடைய வாதத்துடைய ஆழத்தை உணர்த்தக்கூடிய விதமாக வரலாற்றுல நடந்திருக்க மற்ற கொடூரமான சில அட்டூழியங்களையுமே அவர் வந்து இதன் மூலமாக நினைவுபடுத்தி இருக்கிறாரு. ருவண்டா மற்றும் நாஜி ஜெர்மனில நடந்திருந்த அந்த இனப்படுகொலையுமே வந்துட்டு அவர் அங்க குறிப்பிட்டிருந்தாரு. அந்த அட்டூழியங்கள் அப்படின்றது வெளிப்படையான வன்முறையாகவும் ஆயுதங்களாலும் தான் செயல்பட்டுச்சு. ஆனா இந்த SIR அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருத்தமானது வந்து வன்முறையை வந்து எல்லாத்தையும் காலாவதி ஆகிருச்சு அப்படின்றதாகவும் சுட்டி காட்டியிருக்கிறார். இப்போ டேட்டா அல்காரிதம்ஸ் அதோட மேனேஜ்மெண்ட் ப்ராசஸோட மூலமா ஒரு குறிப்பிட்ட பிரிவினர்களுடைய அரசியல் பலம் அப்படின்றதே இங்க வந்து அளிக்கப்படுறதாக இருக்கு. இந்த விஷயமானது ஒரு அதிகாரமாகவோ இல்ல வன்முறையாக நேரடியா அவங்க பயன்படுத்திக்காம சட்டப்பூர்வமாகவும் நிர்வாக வழிமுறைகள் மூலமாகவும் தன்னுடைய இலக்கை வந்து அவங்க அடைஞ்சுக்கிறாங்க அப்படின்றத சொல்றதுக்காக தான் அவர் இத்தகைய கடுமையான சில வரலாற்று உவமைகளையுமே கொண்டு வந்திருக்கிறாரு.
வாக்காளர்களை நீக்குவது அப்படின்ற விஷயமானது அவங்களுடைய அரசியல் அடையாளத்தையே அழிக்கிறதுக்கு சமம் அப்படின்ற விஷயத்தையுமே அவருடைய இந்த உரையின் மூலமாக அவர் வாதிட்டு இருக்கிறாரு. தொடர்ச்சியாகவே பிரபாகருடைய பேச்சுல மிகவுமே ஆவேசமான ஒரு பகுதியாக இருந்தது என்னன்னா, SIR திருத்தம் அப்படின்றது ஒரு இந்தியா பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி கொண்டிருக்கக்கூடிய கனவு காண்றவங்களுடைய திட்டம் தான் இது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்ததாக இருந்துச்சு. அதாவது பன்முகத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய நம்ம இந்தியாவானது அதோடைய தனித்துவமான அரசியலமைப்பு மூலமா தான் அனைத்து பிரிவினைவருமே உள்ளடக்கியதாக இருக்கு. ஆனா இந்த திருத்தமானது என்ன பண்ணுது அப்படின்னா, பன்முகத்தன்மைய ஒரு குற்றமாக கருதுறதாக இருக்கக்கூடிய அந்த தியோகிராட்டிக் அப்படின்ற ஸ்டேட்டை வந்து உருவாக்க தான் முனையறதாக இருக்கு அப்படின்றதாக தான் அவர் வந்து குற்றத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஒரு தேசம் ஒரு மதம் ஒரு கலாச்சாரம் அப்படின்ற கருத்தை திணிக்க முற்படும் போதுதான் இது பிற சமூகங்களை அரசியல் ரீதியாக ஒதுக்கி வைக்கிறதாக இருக்கு. நம்ம இப்போ எழுந்து போராடல அப்படிங்கும் பொழுது பன்முகத்தன்மை அப்படின்றது ஒண்ணு இல்லவே இல்லாத ஒரு கனவு கூடத்துலதான் நம்ம இந்தியா வந்து முழிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவர் இந்த இடத்துல ஆணித்தரமாக எச்சரிக்கையாக விடுத்திருக்கிறாரு. இந்தியாவுடைய மத சார்பின்மை அப்படின்றதும் பன்முக ஜனநாயகத்துடைய எதிர்காலம் குறித்த ஆழ்ந்த கவலையே இந்த விஷயமானது பிரதிபலிக்கிறதாகவும் இருக்கு. இப்போ டிசம்பர் 25ஆம் தேதிக்குள்ள 60 கோடிக்கு அதிகமான வாக்காளர்களை வந்து மறுசரிபார்ப்பு செய்யணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தக்கூடிய இந்த திருத்த இயக்கமானது வந்து நாட்டினுடைய சிறுபான்மையினர், பெண்கள், படிப்பறிவு இல்லாதவங்க, அதோட பொருளாதார ரீதியாக ஒதுக்கப்பட்ட குழுக்களை விகிதச்சாரமற்ற முறையில குறி வச்சதாகவுமே இங்க பிரபாகர் அவர் வந்து குற்றம் சாட்டி இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா வரலாற்று ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த சமூகங்கள் தான் இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்துடைய முன்னணி படையாகவும் இருந்திருக்கிறாங்க. அவங்க பெற்றிருக்கக்கூடிய வாக்குரிமையை இப்போ இந்த நிர்வாக தாமதம் அப்படின்றதாலையும் இல்ல ஆவணங்களுடைய கோரிக்கைகள் அப்படின்றதாலையும் தொழில்நுட்பத்துல ஏற்படக்கூடிய சில சிக்கல்கள் மூலமா பறிக்கிறது அப்படின்றது சமூக நீதி கொள்கை மேல வைக்கக்கூடிய தாக்குதலாக தான் பார்க்கப்படுது. இந்த சமூகங்கள் அப்படின்றது மீண்டும் மீண்டுமே ஆவணங்களை சமர்ப்பிக்கிறதுல சிக்கல்களை ஏற்படுத்துவாங்க அப்படின்றதால அவங்களுடைய பெயர்கள் தான் இங்க அதிக அளவுல நீக்கப்படக்கூடிய அபாயமும் இருக்கிறதாக பிரபாகர் அவர்கள் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாரு. மேலும் இந்தியாவுடைய அரசியலமைப்புடைய தனித்துவமான அம்சத்தை வலியுறுத்தியும் இருக்கிறாரு. அதாவது 1947வது ஆண்டு சுதந்திரம் பெற்ற உடனே வந்துட்டு பெண்கள் மற்றும் தலித்கள் உட்பட அனைத்து பெரியவங்களுமே எந்த விதமான ஒரு நிபந்தனைகளும் இல்லாம ஒரு வாக்கு ஒரு நபர் அப்படின்ற உரிமைகளை வழங்கிய முதல் நாடு வந்துட்டு இந்தியா தான் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு. அதோட மேற்கத்திய ஜனநாயகங்கள் பலவுமே வந்துட்டு இந்த உரிமைகளை படிப்படியாகவே தான் கொடுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முற்போக்கான உரிமை கொண்டிருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு இப்போ இந்த SIR மாதிரியான இயக்கங்களால நாச வேலைகளை எதிர்கொண்டுட்டு இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டையுமே அவர் இங்க வச்சிருக்கிறாரு. இது வந்து வெறும் ஒரு திருத்தமாக மட்டும் இல்லாம இது தலைகீழ் மாற்றமாகவும் மாறி இருக்கு. அதாவது அரசாங்கங்கள் விரைவிலேயே மக்களை தேர்ந்தெடுக்கும், இதுக்கு மாறாக இல்ல.
அப்படின்றதையுமே இங்க அவர் வந்து எச்சரிச்சிருக்கக்கூடியதாக இருக்கு. இது வந்து அடிப்படையான ஒரு அரசியல் அமைப்பு உணர்வுக்கு வந்துட்டு முரணான ஒரு சர்வாதிகார போக்கிற்கு வழிவகுக்கிறதாக இருக்கு அப்படின்றது அவருடைய கவலை. அதோட ஜனநாயக அமைப்புகள் குறித்த அடிப்படை விவாதத்தையுமே இங்க எழுப்பி இருக்கு. மேலும் மேற்கு வங்கம் மற்றும் மகாராஷ்டிரா மாதிரியான மாநிலங்களை மட்டுமே 1.5 கோடிக்கு அதிகமான வாக்காளர்கள் வந்து பட்டியல்களை நீக்கப்பட்டதான வெளியாகி இருக்க செய்திகள் வந்து இப்போ நாடு முழுவதும் வாக்காளர் ஒழிப்பு அச்சங்களை அதிகரிச்சதாக தான் இருக்கு. இந்த நீக்கங்கள் அப்படின்றது எதிர்கட்சிகளுடைய கோட்டைகளை இலக்காக வச்சு ஒரு தலைப்பட்சமாக செயல்படுவதாகவும் விமர்சனங்கள் ஒரு பக்கம் குற்றம் சாட்டப்பட்டுட்டு இருக்கு. அதே போலவே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹூப்ளி, தார்வட் மாதிரியான பகுதிகளுமே நகர்ப்புற குடியேற்றுகள் வாக்குரிமையை இழக்க நேரிடும் அப்படின்ற ஒரு அச்சமுமே இப்ப இங்க நிலவரதாக இருக்கு. இந்த நாடு தழுவி இருக்கக்கூடிய எதிர்வினை அப்படின்றது இந்த SIR உடைய நோக்கம் வந்து வாக்காளர் பட்டியலை சுத்தப்படுத்துறதாக இல்ல, இதுக்கு மாறா அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்துறது அப்படின்ற ஒரு கருத்தையுமே வலு சேர்த்திருக்கிறதாக தான் பார்க்க முடியுது. உள்ளூர் சிவில் சமூக குழுக்களோட இணைஞ்சு பிரபாகர் வந்துட்டு இந்த விழிப்புணர்வு நிகழ்வை நடத்தியதோட நோக்கமே இந்த அச்சங்களை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றுவதற்காகவும், மேலும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தனிப்பட்ட அடையாளத்தை எல்லாத்தையும் தாண்டி தன்னுடைய கூர்மையான பொருளாதார கொள்கை பகுப்பாய்வுகளுக்கு பெயர் பெற்றவராக இவர் இருக்கிறாரு. அதோட அவருடைய முந்தைய புத்தகமான புதிய இந்தியாவுடைய குரூக் டிம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகத்துல கூட பாஜக தலைமையிலான அரசாங்கத்துடைய பொருளாதார சூழ்ச்சிகளை அவர் கடுமையாகவும் விமர்சிச்சிருந்தாரு. இந்த அரசியல் விமர்சனம் அப்படின்றது பொருளாதார பிரச்சனைகளோட மட்டும் நின்று விடாம இப்போ ஜனநாயகத்துடைய அடித்தளத்துக்கே திரும்பி இருக்கிறதாகவும் இருக்கு. இது அரசியல் மற்றும் பொருளாதாரம் அப்படின்ற விஷயமானது பிரிக்க முடியாதது அப்படின்னும் ஜனநாயக அமைப்புகளுடைய பலவீனமே பொருளாதார கொள்கை சீர்கேடுகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்றதும் அவர் வாதிடக்கூடிய விஷயத்தை இங்க காட்டுறதாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த அரிக்கும் கொள்கைக்கு பொதுமக்களுடைய அக்கறையின்மையை கண்டிச்சிருக்கிறாரு பிரபாகர் அவர்கள் இந்த இடத்துல. அதாவது அவர் எதிர்கட்சிகளை நம்பி இருக்க வேணாம் அப்படின்னும் அவங்க ஏற்கனவே மௌனத்தின் மூலமா உடந்தையாக இருந்திருக்கிறாங்கன்றதையும் இங்க வந்து ஒரு விதத்துல கூடியிருக்கிறதாக இருக்கு. வாக்காளர்கள் SIR படிவங்கள் மற்றும் ஆவண நீக்கங்களை புறக்கணிக்கணும் அப்படின்னும் நீதிமன்றங்களை சவால்களால நிரப்பணும் அப்படின்னும் அவர் வந்து இந்த இடத்துல வலியுறுத்தி இருக்கிறாரு. தொடர்ச்சியாக எலெக்ஷன் கமிஷனுடைய காலக்கெடுவை கேள்விக்குள்ளாக்க உச்ச நீதிமன்றத்துல சமீபத்துல தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்குகளையுமே அவர் வந்து அங்க சுட்டி காட்டியிருந்தாரு. இது வந்து அடிமட்ட விழிப்புணர்வு மற்றும் சட்ட நடவடிக்கை ஆகிய ரெண்டும் இணைஞ்சு இந்த இயக்கத்தை எதிர்கொள்ளணும் அப்படின்றதுதான் அவர் வந்து காட்டியிருக்கக்கூடிய யுக்தியாகவும் பார்க்கப்படுது. மேலும் மாதவ் தேஷ்பாண்டே மாதிரியான பல நபர்கள் வந்துட்டு SIR உடைய தொழில்நுட்ப அம்சங்களை பற்றி விளக்கி இருக்கிறாங்க. வீடு வீடா போய் சரி பார்க்கிறது அப்படின்றதும் அதோட ஆதார் இணைப்புகள் ஆகிய எல்லாமே SIR உடைய முக்கிய அம்சங்களாக இருக்கு. இந்த மெக்கானிசம் தான் சிக்கலவே ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வீடு வீடா போய் சரிபார்ப்புல இருக்கக்கூடிய மனித பிழைகள் அப்படின்றதோட பாரபட்சங்களும் இருக்கு, நீக்கங்களுக்கும் இந்த விஷயங்களானது வழிவகுக்கலாம் அப்படின்றதுதான். அதே சமயம் ஆதாருடைய இணைப்புகள் மூலமாக வாக்காளர்களுடைய தனியுரிமையும் அங்க இருக்கு. அதே மாதிரி டேட்டா சேஃப்டின்றத பத்தின கேள்வியுமே இங்கே எழுப்பக்கூடியதாக இருக்கு.
இப்போ இந்த செயல்முறை அப்படின்றது அதிகாரம் படைச்சிருக்கவங்களுக்கு சாதகமாகவும் பாதிக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு எதிராகவுமே செயல்படவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஆர்வலர்கள் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. மேலும் பிரபாகர் அவருடைய இந்த உரைக்கு வந்து பலத்த கைத்தட்டலோட மக்களுடைய பெரிய ஆதரவும் கிடைச்சதாக இருக்கு. இந்த நிகழ்வுல அழைக்கப்படாமையே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளூர் காங்கிரஸ் எம்பி அவர்கள் வந்துட்டு மனசாட்சியின் குரல் அப்படின்னு சொல்லி இதை வந்து பாராட்டியிருக்கிறாரு. இருந்திலும் அவர் மேடையை அரசியல் மயமாக்கி இருக்கிறதாகவும் விமர்சிக்கப்படுது ஒரு புறம். அதே சமயம் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் வந்து பிரபாகர அதிருப்தி அடைந்த ஆலோசகர் அப்படின்னு நிராகரிச்சிருக்கிறாங்க. இங்க எலெக்ஷன் கமிஷனுடைய நிலைப்பாட்டை வலியுறுத்தி SIR வந்துட்டு போலி வாக்குகளை தடுக்கிறதுக்கு ஒரு முன்னேற்ற நடவடிக்கை அப்படின்னும் அவர்கள் வந்து கூறியிருக்கிறாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியானது ஒரு பொருளாதார விமர்சனத்தை எல்லாத்தையும் தாண்டி ஒரு நேரடி அரசியல் விவாதகமாகவும் மாறி இருக்கிறத காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் இப்போ இந்த கடுமையான குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம், அதோட நாடு தழுவிய விவாதங்களுக்கு மத்தியில தான் தேர்தல் ஆணையம் மௌனத்தையே வந்து தேர்ந்தெடுத்து வருது. அதாவது இது வந்து SIR வெறும் ஒரு தேர்தல் நோக்கத்திற்கான முன்னேற்ற நடவடிக்கை மட்டும்தான் அப்படின்றதையும் மீண்டும் மீண்டுமே வலியுறுத்திட்டு இருக்கு. ஆனா இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த மௌனம் அப்படின்ற விஷயமானது குற்றச்சாட்டுகளுடைய ஆழத்தை குறைப்பதற்கு பதிலா பொதுமக்களுடைய சந்தேகங்களை இன்னுமே அதிகரிக்க தான் செஞ்சிருக்கு. இப்போ ஒரு அரசியல் அமைப்பு அப்படின்னா அதோடைய செயல்பாடுகள் பத்தி எழக்கூடிய கடுமையான கேள்விகளுக்கு வெளிப்படையாகவும் விவரமாகவும் பதிலளிக்க வேண்டிய அவசியம் அப்படின்றது இருக்கு. ஆனா இது போன்ற மௌனம் அப்படின்ற விஷயம் election commission நிர்வாகத்துடைய அரசியல் அழுத்தத்திற்கு பணிஞ்சிடுச்சா அப்படின்னு பல வகையில கேள்விகளையும் வகுத்துட்டு வருது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.